Hi hello welcome to Riya Talks. இன்றைக்கி ஒரு சின்ன ஜோக்கோட தாங்க வந்திருக்கேன். இது ஒரு சின்ன ஸ்டோரி தான், நல்லாயிருக்கும், நீங்களும் கேட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஒரு ரயிலை ஒரு நெய் நிறுத்துச்சு அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு புரியுமா? ஆமாங்க, ஒரு கிராமத்தான். அவனுக்கு பட்டணத்தில் வேலை கிடச்சிது. ரயிலில் பயணம் புறப்பட்ட போகிறாரு அவர். அதனால் அவர் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களோட பாட்டி இருக்காங்க இல்லையா, ஒரு டின் நிறைய நெய்யை கொடுத்து அனுப்புகிறாரு. இது எதுக்கு பாட்டி அப்படின்னு கேட்குறாங்க. தினமும் நல்லா நெய் ஊற்றி சாப்பிட்டா தானே நீ பலமாக வளர முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்றைக்குமே மறந்துடாதனும் சொல்கிறாங்க. அவனுக்கு பாட்டி சொல்வதை கேட்டு சிரிப்பு தான் வந்தது. நெய் சாப்பிட்டா பலமாயிட முடியுமா, இதெல்லாம் சும்மா ஏமாத்து வேலை அப்படின்னு நினைக்கிறான். ஆனாலும் பாட்டி மனம் கோணம் கூடாதே அப்படிங்கிறதுக்காக வாங்கிக்கிறான். ஒரு கையில் பெட்டி, இன்னொரு கையில் நெய் டின், இதோட ரயிலில் ஏறுறாரு. அன்னைக்கு ரயிலில் செம்ம கூட்டங்க. அவன் எப்படியோ அடித்து பிடிச்சி ஒரு மூலையில் இடம் பிடித்துட்டான். பெட்டியை ஒரு ஓரமாக வச்சுருந்தான். நெய் டின்னை வைக்க தான் இடமே இல்லை. சுற்றி முற்றி பார்க்குறான். சிவப்பு கலரில் ஏதோ தொங்கிட்டு இருக்குங்க. அங்கே நெய் டின்னை தொங்க விட்டார். அந்த பட்டிக்காட்டுக்காரனுக்கு தெரியாது அவன் நெய் டின்னை மாட்டியது அபாய சங்கிலியிலன்னு. டின்னின் கணம் சங்கிலியை பிடிச்சி இழுக்க ரயில் நின்று போச்சு. கொஞ்ச நேரத்தில் அதிகாரிகள் வந்தாங்க. யார் ஏன் இது இங்கே டிங்கனை மாட்டினது அப்படின்னு. நான் தாங்க அப்படின்னு இவர் அப்பாவையா சொல்கிறாரு. ஐயோ முதல்ல டின் எடியா, அது ரயிலே நிறுத்திருச்சு அப்படின்னு அதிகாரிகள் சொன்னது தான் இவன் கண்ணில் தண்ணியாக விழுந்துச்சு. எங்கள் பாட்டி சொன்னது சரிதாங்க, இந்த டின்னுக்குள்ளே இருக்கிற நெய் எவ்வளோ பலசாலியாக இருக்குது, இத்தனை பெரிய ரயிலையே இழுத்து பிடிச்சி நிறுத்திருச்சே அப்படின்னு அவன் சந்தோஷப்பட்டுக்கிறான். Thanks for வாட்சிங். பாய் பாய்.